தமிழர் வீரம், தமிழர் கலாச்சாரம், தமிழர் பண்பாடு, தமிழர் வணிகம் போற்றும் உலகத் தமிழர்களின் செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் சுதேசி இணையதள தொலைக்காட்சி.
இந்த மைக் செட்டுக்காரன்ட்ட ரேடியோ கட்ட சொன்னு சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேன், கட்டிடுவாங்க.
ஏ சமையல் சொல்லிட்டியாப்பா?
சொல்லியாச்சு, ராத்திரி வந்துருவாங்க.
ஓ ஆ
சொன்னா மட்டும் போதுமா? சாமான்களும் வாங்கணும். அதை விட முக்கியமா சீர்வரிச பாத்திரம் இன்னும் வாங்கவே இல்ல.
ஆ.
ஆளுக்கு ஒரு கடையை தேடி பிடிச்சு வாங்கிட்டு வாங்க.
ஆளுக்கு ஒரு கடையா? ஒரே கடை, ஒரே விலை, அதே தரம், எல்லாமே வாங்க வேலாயுத நாடாரன் சன்ஸுக்கு வாங்க. ஏ வாங்க.
எண்பது ஆண்டுகளாய் மக்கள் மனதில் பொதிகை மண்டலத்தின் பாத்திர சக்கரவர்த்தி S Velayutha Nadar and Sons home appliances and super market, Surandai.
அன்புடையர் வணக்கம். நான் அண்ணாச்சி பேசுகிறேன். நேற்றைய தினம் நமது தமிழக அரசின் பட்ஜெட்டு ஏதாவது நமக்கு ஒரு அறிவிப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தேன், ஒன்றையும் காணோம். வழக்கம் போல் அந்த இலவச திட்டங்களை ஊக்கப்படுத்தியிருக்காங்க. தேர்தலை முன்வைத்து தான் அதை செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மற்றபடி நம்ம காலம் பூரா கதறினதில் ஒன்று ரெண்டு கூட நம்மளுக்கு கிடைக்கல. ஏதோ ஏதாவது ஒரு அறிவிப்பு வரும்னு பார்த்தேன், ஒன்றும் கிடைக்கல. மத்திய அரசு சரியான நிதிகளை எங்களுக்கு வழங்காவிட்டால் விரைவில் வரிகொடா இயக்கம் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க மாநில அரசு. அதே மாதிரி நமக்கும் அந்த சலுகையை அவங்க கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். காலம் பூரா உழைச்சி மக்கள்கிட்ட வரியை வசூல் செய்து அரசு கஜானாவில் சேர்க்கும் நமக்கு அடிப்படை சம்பளம் கிடையாது. ஆகவே அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கணும்னு நம்ம ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதை பற்றி எந்த சத்தமும் இல்லை.
அதே மாதிரி இந்த வணிகர் நல வாரியத்தையும் நம்ம கேட்டோம். எப்போவுமே எந்த அரசுனாலும் முதல்வர் அவர்களை மாநில வாரிய தலைவராக போட்டுட்டு உறுப்பினர்களை போட்டு அதை கதையை முடிச்சிருவாங்க. அந்த வாரியம் என்ன பண்ணுது, என்ன செஞ்சுது அப்படிங்கிறதுல அந்த தகவல் இருக்காது, இது வரைக்கும் வரல. ஆகவே ஒரு வணிகர் சங்க நிர்வாகிகளை, அரசியல் பின்பலம் இல்லாமல் வணிகர்களுக்காக உழைக்கக்கூடியவர்களை அந்த வாரியத்தில் பதவிகளை கொடுங்க, அவங்க தான் அந்த குறைகளை சுட்டி காட்ட முடியும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கும் சத்தத்தை காணோம். அதுக்காக அப்புறம் அப்புறம் இந்த ஆன்லைன் வணிகம், இந்த ஒரு காலத்தில் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, இந்த சில்லறை கடை இருக்குல்ல, சின்ன சின்ன மளிகை கடை, அந்த கடையை எல்லா பொருளும் வச்சுருப்பான். இப்போ நான் கூட சின்ன மளிகை கடை வச்சாலு தான், நான் என்ன ஆகாயத்தில் இருந்தால் குதித்தேன். ம மளிகை பொருள் இருக்கும், அரிசி வந்து எந்த ஊரில் ரெட்டில்ஸ்லேயோ இல்லை காஞ்சிபுரத்துலேயோ கிடைச்சா ஒரு சைக்கிளில் ஒரு மூடை அரிசியை தூக்கிட்டு வருவோம். அரிசியை கொண்டு வந்து இறக்கிட்டு அப்புறம் குத்தாச்சாவடியில் போய் காய்கறி வாங்கிட்டு வருவோம். ஒரு ஒவ்வொரு காய்கறியும் ஒரு அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து ஒரு கடையை வச்சு பொழைச்சி பண்ணோம். அதில் முதல்ல மண்ணள்ளி போட்டது வணிகர் சங்க நிர்வாகி தான், ஒரு மாநில நிர்வாகி தான். மொத்தமாக ஒரு காய்கறி கடை மாதிரி ரீட்டைல் கடையை ஆரம்பித்து அந்த பகுதியில் ஆரம்பித்தாங்க. அப்புறம் அது எல்லா இடத்துக்கும் வந்துடுச்சு. அப்புறம் அதை அங்கீகரிச்சிட்டோம். அந்த மாதிரி தான் இந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்கள், அதுவும் முதல்ல வழிகாட்டினது வணிகர்களை காப்பாற்றுறோன்னு சங்கம் கண்டவங்க தான் ஊருக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரை திறந்தாங்க. அதையும் பழகிட்டோம். இதுகளை பார்த்து தான் நமக்கு அந்த அந்நிய முதலீடை வந்து இந்த சில்லறை வணிகத்தை அழிக்கிறதுக்கு அந்நிய முதலீடுகள் வர ஆரம்பிச்சுது. வழிகாட்டினது வணிகர் சங்க நிர்வாகிகள் தான். அதிலெல்லாம் யாரும் மறுக்க முடியாது. இப்போ அடுத்த கலாச்சாரம் நடப்பாதை கடை. இப்போ நடப்பாதை கடைன்னா இயலாதவர்கள் அங்கங்கே வைப்பாங்க, அதெல்லாம் நம்ம அங்கீகரித்தோம், அவங்களுக்கு அடையாள அட்டை கொடுத்தோம், அவங்களுக்கு வங்கி லோன் கொடுத்தோம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எல்லா பொருளுமே நடப்பாத கடை தான். காய்கறியிலேருந்து மணியிலேருந்து பாத்திரம்லேருந்து பிளாஸ்டிக் பொருள்லேருந்து என்னென்ன விற்கணுமோ அவ்வளவும் நடப்பாத கடையில் விற்கிறாங்க. அதுக்கு பின்புலமாக அரசியல்வாதிகளும் காவல்துறையும் இருக்குது. அது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், சட்டமாக மாற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இன்னும் ஒன்றும் சத்தத்தை காணோம். அதே மாதிரி தான் இந்த போதை வஸ்துனால கடைகளை அடிக்கிறது. முந்தி என்ன பண்ணுவானுங்க, சின்ன சின்ன மளிகை கடைகளில் வந்து சிகரெட்டை பிடிச்சிக்கிட்டு காசு கொடுக்க மாட்டான், வெறும் சிகரெட்டு தான். இப்போ அஞ்சு பைசாவா ஆறு பைசா இருக்கும். கேட்டால் ஊரு விட்டு ஊர் வந்து தேவடியா பையன்பான்.
எப்போ? அந்த காலத்தில். அதை எதுக்கு தான் சங்கம் வச்சோம். இப்போ பாருங்க, அந்த போதை இப்போ விஸ்வரூபம் எடுத்து அபின், கஞ்சா, இந்த தீய வாடை இல்லாத போதை பழக்கம் வந்துட்டு வந்து மாமூல்லாம் இப்போ சின்னதெல்லாம் கேட்குறதில்ல. கொடு, ஆயிரம் கொடு, ஐயாயிரம் கொடு, இல்லைன்னா வெட்டுவேன், கொடுக்கலன்னா வெட்டுறான். அதை மீது தனி சட்டம் இயற்றி, இந்த பாலியல் வன்முறைக்கு சட்டம் இயற்றுறாங்கல்ல, அந்த மாதிரி கடைகளை சுதே சுதேசி உழைப்பாளிகளை கொடுமைப்படுத்துகிறவருக்கு தனி சட்டம் இயற்றி அவனை குண்டாசில் போடுறதுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை பண்ணுங்கன்னு சொன்னோம். ஒன்றும் பண்ணலை. அதே மாதிரி தான் ஒவ்வொன்றும் கேட்டிருக்கோம், வரல. அரசு மறுபரிசீலனை செஞ்சு ஒரு பாதுகாப்பு கொடுங்க, உழைக்கிறவங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் சட்ட திருத்தம் செய்யணும்னு தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை கேட்டுக்கிடுறோம். இப்படியே விட்டீங்கன்னா, நீங்களே சொல்லியிருக்கீங்க இருபது சதவீதம் சில்லறை கடை அழிஞ்சு போச்சு, வரி குறைஞ்சி போச்சு, அதனால தான் வரியை கூட்டுறோன்னு சொல்கிறீங்க. அப்போ அது முரண்பாடு இருக்குல்ல, அந்த முரண்பாடை நீங்கள் சரி செய்யுங்கள். எங்களெல்லாம் அழைச்சி பேசுங்க, இல்லைன்னு நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான சக்திகளை விஷயங்களை சொல்லுவோம்ல. ஆகவே என்றும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை வணிகர்களுக்காக குரல் கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணாச்சி முத்துக்குமார்.